இன்றைக்கி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஃபிஷ் வாங்கிக்கலாம் மத்தியானம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு மார்னிங் ஃபிஷ் வாங்க போயாச்சு. பட் நான் ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நோட்டீஸ் பண்ணோம், கரண்ட் ரொம்ப நேரமாக இல்லை. அப்புறம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது ஷட் டவுன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஷட் டவுன் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால ஃபோனில் சார்ஜ் கூட பார்த்திங்கன்னா ஒரு 56 அந்த மாதிரி பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ப்ராப்ளம் என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுக்கு கிச்சனுக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு தொட்டி மேலேருந்து வாட்டர் கனெக்ஷன் வரும். அந்த தொட்டியில் சுத்தமாக தண்ணி இல்லை. ஸோ சிங்கில் இருக்கிற பாத்திரத்தை கழுக முடியாது, அது ஒரு ட்ராபேக். அதே மாதிரி வாட்டர் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ்சில் ரன் ஆகும். பட் இப்போ என்ன பிரச்சனைனா, எங்கள் வீட்டில் யூபிஎஸ் வந்து லாங் பேட்ரி போயிடுச்சு. ஒரு 1 hour half an hour தான் மேனேஜ் பண்ண முடியுது. பேலன்ஸ் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பவர் கட் இல்லைன்னா யூபிஎஸ் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. முதல்லனா இந்த மாதிரி வாட்டர் ஃபில்டர் ஓடிரும், ஃபேனு லைட்டு இதெல்லாம் போயிடும், ப்ராப்ளமே இருக்காது. ஸோ இப்போ அது ஒரு டென்ஷன். ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த அன்பிளான்டு ஷட் டவுன் இல்லைன்னா 9 o'clock முன்னாடியே கொஞ்சம் பிளான் பண்ணி ப்ரீ ப்ரிப்பரேஷன் மாதிரி பண்ணி முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈவினிங் கரண்ட் வந்துடும் அப்படின்னு கூலாக இருக்கலாம். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி அன்பிளான்டு. ஏன் கரண்ட் வரல அப்படின்னு அந்த மோட்ரு போடுறதுக்கு வெயிட் பண்ணும் போது தான் ஷட் டவுனுங்கிறதே நாங்கள் நோட்டீஸ் பண்ணோம். சரி, ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த டிபார்ட்மெண்ட்டு இந்த மீன் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் காய்கறி ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்ததுனால அதில் வாட்டர்மெலன் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டேன். நான் பிளான் பண்ணேன், ஒரு 5 மணிக்கு கரண்ட் வரும், அதனால 5 மணி வரைக்கும் சாப்பிடாம ஃப்ரூட்ஸ் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அப்படி தான் வந்து கூலாக வந்து வாட்டர்மெலன் சாப்பிட்டேன். இன்றைக்கி இவ்வளோ கூலாக இந்த ஷட் டவுன் எடுத்துக்கிட்டேன் நான். ஃபஸ்ட்லாம் என்ன பண்ணுவேன்னா, இந்த சின்ன விஷயத்துக்கு கூட ஷட் டவுன். இப்போ இதை நான் சின்ன விஷயமா பார்க்குறேன். பட் ஒன்ஸ் அப்பான டைம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இரிட்டேட்டிங்காக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ஃபீல் பண்ணுவேன். அது என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷனை தான் கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்களேன். யோ என்னது ஃபோன் கூட சார்ஜ் பண்ணி வைக்கல, ஷட் டவுன்னு முன்னாடியே மெசேஜ் வரதை பார்த்துட்டு சொல்கிறது இல்லையா, இப்போ நான் மத்தியானத்துக்கு என்னம்மா பண்ண போகிறோம் சாப்பாட்டுக்கு, ஆச்சா பூச்சா அப்படின்னு சொல்லி. இப்போ தண்ணி வேறு இல்லை, கிச்சனுக்குள்ளே தண்ணியே வராது, வாட்டர் ஃபில்டரில் தான் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, இது எப்படிம்மா சமாளிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகி என்னை சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை நானே க்ரியேட் பண்ணிக்குவேன். அதை எப்படி ஓவர் கம் பண்ணேன்னு கண்டிப்பாக உங்களோட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கரெக்டாக கேட்டிருந்தீங்க, காலையில் வாங்கிட்டு வந்த மீன் வந்து ஈவினிங் வரைக்கும் எப்படிக்கா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சிம்பிளுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு குழம்பு மீனை வந்து தனியாக எடுத்து, குழம்பு மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி ஊற்றி வச்சிட்டேன். அந்த குழம்புக்கு தேவையான புளியை கரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் மீன் ஒன்றுமே ஆகாது, சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். என்ன இப்போ ஒரு 5-6 மணி நேரம் தாராளமாக தாங்கும். புளி மட்டும் நல்லா கரைச்சி அந்த குழம்பு மீனில் ஊற்றிடணும். மீனை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுகிட்டு தான் புளி ஊற்றி வைக்கணுங்க. ஏன்னா அந்த புளி தண்ணியை அப்படியே குழம்புக்கு யூஸ் பண்ணிப்போம், அதனால தான். அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கு தேவையான மீனை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் பாக்ஸ் இருக்கும்லங்க, ஐஸ் பாக்ஸ், அதில் வச்சுட்டேன். அதான் கரண்ட்லேயே அதில் வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்காதீங்க. நானும் ஃபஸ்ட்டு அப்படி யோசித்தேன். பட் கூலிங் வந்து கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும்ல ஃப்ரிட்ஜில், அதனால வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நீங்கள் எப்போவாவது இந்த மாதிரி ஷட் டவுனில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற மீட் பற்றி தெரியலங்க, ஃபிஷ்ஷு கொஞ்சம் தைரியமாக வைக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். ஸோ வச்சேன், ஈவினிங் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு ஃப்ரைக்கானது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மசாலா போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலே அது அப்படியே இருக்கும், எதுவுமே ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வேணுங்கிறத வந்து பொரிச்சிட்டு மீதி வந்து திரும்ப வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அடுத்த நாளுக்காக. இந்த உப்பு மிளகா பொடியெலாம் போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் ஒன்றுமே ஆகாது. நீங்கள் அந்த அவுட் சைட் கடைகள்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா மசாலா தடவி வெளியே தானே வச்சுருப்பாங்க, ஒன்றுமே ஆகாது. அந்த மாதிரி தான், சும்மா சொல்லலைங்க. அன்றைக்கி நான் ட்ரை பண்ணி எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுனால தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் எப்போவாவது இந்த மாதிரி கரண்ட் இல்லாத ஒரு சமயத்தில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளான் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மேனேஜ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இதுவே நம்ம டென்ஷன் ஆகி இரிட்டேட் ஆனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு நம்ம மூளை வந்து யோசிக்காது. ஏன்னா நம்ம எப்போவுமே கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது, காமாக இருக்கும்போது மைண்டு நல்ல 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 சொல்யூஷன்ஸை வந்து நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஃபீல் பண்ணது. இன்றைக்கி நடந்தது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக தாங்க உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி சின்ன எடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவத்தையோ டென்ஷனையோ பெரிய பெரிய விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே மாதிரி கோவம் டென்ஷன் ஆகாமையே இருக்கணும், அதுதான் வந்து ஒரு குட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கோவம் வரும், டென்ஷன் வரும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கோவம் வந்தால் கத்துறது, டென்ஷனை வந்து முகத்தில் காமிக்கிறது, அப்படியே எரிச்சலாக அப்படியே சிலு சிலுன்னு அப்படியே கோவமாக நடந்துக்கிறது, இதை தான் நான் வந்து தப்புன்னு சொல்கிறேங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படக்கூடாது. பவர் கட்டுங்கிறது ஒரு நார்மலான ஒரு விஷயம். ஓகே, பை மிஸ்டேக் ஃபிஷ் எடுத்தாச்சு, அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு தான் யோசிக்கணும். இனிமேல் வந்து பவர் கட்டு வந்து அவேராக இருக்கலாம் அப்படின்னு தான் யோசிக்கணும். யாருமே அந்த மெசேஜை நோட்டீஸ் பண்ணி அதை வீட்டில் சொல்லணும்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க நினைக்கல. அதை பிளான் பண்ணாமல் நானும் எங்கள் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபிஷ் எடுத்து மாட்டிக்கிட்டோம். இதுதான் வந்து இது வந்து இப்படி காமாக எடுத்துக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டர் சொல்யூஷனுக்கான வழியாக இருக்கும். அதே மாதிரி அமைதியாக இருக்கும்போது கண்டிப்பாக மூளை நல்லா யோசிக்குங்க நிறையா. அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம நல்லா வேலை செய்யணும், நல்ல ஒரு ரிசல்ட் கொண்டு வரணும், நல்ல ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மூளை முதல்ல அமைதியாக இருக்கணும். நம்ம கத்தி டென்ஷன் ஆகும்போது நம்ம மூளையும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப் ஆகும். ஸோ கண்டிப்பாக அதே மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களையும் நம்ம கத்தி டிஸ்டர்ப் ஆயிடுவோம். நமக்கு மூளைக்கு தோணலைனாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல யோசனை வரும். பட் நம்ம கத்துறதுனால அவங்களும் வந்து நமக்கு நல்ல யோசனை கொடுக்க முடியாமல் போயிடும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த தாய்லாந்து கொய்யா இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நடுவில் கொட்டையோடையும் சாப்பிட்லாம். பட் அந்த கொட்டை ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் பல்லு வேறு சரியில்லை, அதனால் கடிக்க முடியாதுங்கிறதுனால அதை மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இல்லை அந்த உப்பு மிளகு பொடி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே கோகோனட் ஆயில் போடுவேன். மிளகாத்தூளும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெட் சில்லி பவுட்ரு போட மாட்டேன் நான். வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் அரைப்போம்ல, அந்த மிளகாத்தூள் தான் போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு.
அதை போட்டு இந்த ஸ்லோ மோஷனில் கோகோனட் ஆயில் ஊற்றும் போது தாங்க எனக்கு தோணுச்சு, கொஞ்சம் கோகோனட் ஆயில் அதிகமாக ஊற்றிட்டோமோ அப்படின்னு தோணுச்சு. பட் ஓகே, அது உடம்புக்கு நல்லது தானே அப்படின்னு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இந்த ஸ்வீட்டாக சாப்பிட்றத விட பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் ஆட் பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காரமாக சாப்பிட மாட்டேன், பட் காரம் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்வீட்டை காட்டிலும் காரத்தை வந்து நான் லைக் பண்ணுவேன்னு சொல்லலாம். ஸோ கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதுதான் வீடியோ கவர் பண்ணுறதுக்கே பார்த்து பார்த்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா சார்ஜ் டவுனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக 5 o'clock வரைக்கும் இந்த சார்ஜ் வச்சு தானே மேனேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால வந்து பார்த்திங்கன்னா வீடியோ இந்த மாதிரிலாம் பார்க்காம கொய்யாக்கா இது நாய்க்குட்டி எங்கள் அம்மா எல்லோரும் உட்காந்துட்டு உப்பு மிளகு பொடி போட்டு நான் தான் நிறையா சாப்பிடுவேன். எங்கள் அம்மா சும்மா 1-2 பீஸ் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாப்பிட்டு மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி ஒரு 2 o'clock வரைக்கும் இழுத்து இழுத்து தள்ளி தள்ளி கொண்டு போயிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் டக்குன்னு தோணுச்சு, இப்போவும் ஃபுட் ஆர்டர் பண்ணலன்னா அப்புறம் லஞ்ச் கிடைக்காது, மிட் டைமில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கும் போல் ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ணேன். ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி ஒரு veg fried rice, paneer Manchurian. எங்கள் அம்மாவுக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ 2 பேர்த்துக்கும் பிடிச்ச ஒரு காம்பினேஷனை ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி ஹாஃப் ஆஃப், ஒரு பன்னீர் மஞ்சூரியன் வாங்கி ஹாஃப் ஆஃப் அப்படி ஷேர் பண்ணிட்டோம். இந்த பன்னீர் மஞ்சூரியனை வீட்லேயே ஹெல்த்தியர் வெர்ஷனாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேங்க. ஏன்னா இந்த வாட்டி ரொம்ப கொஞ்சமாக இருந்துச்சு அதோட காஸ்ட்டு. ஒரு பன்னீர் பாக்கெட்டே 120 rupees தான், அவ்வளோ பன்னீர் இருக்கும். சரி நம்ம வீட்டில் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு இன்றைக்கி தோணுச்சு. ஃப்ரைட் ரைஸும் பார்த்திங்கன்னா சிம்பிளாக அதை நான் வீட்டிலே பண்ணுவேன். So fried rice no problem, ஈஸியாக பண்ணிடுவேன். பட் மஞ்சூரியன் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கிறேன், ஹெல்த்தியர் வெர்ஷனாக அப்படின்ட்டு. ஸோ நல்லா இருந்துச்சு இன்றைக்கி லஞ்சு. ரொம்ப பிடிச்ச விஷயத்த சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. லைட்டாக சாப்பிட்டு எங்களால் வந்து ஒரு 5 o'clock வரைக்கும் மேனேஜ் பண்ணிக்க முடிஞ்சிச்சு அந்தளவுக்கு. ஸோ வேணாம் எதுக்கு இது பைசா வேஸ்ட் ஆகும் அப்படின்னு தான் யோசித்தேன். ஏன்னா இதை வச்சு பார்த்திங்கன்னா 2-3 டேஸ்க்கு நம்ம வந்து குக் பண்ணிடலாம் ஒரு டைம் ஹோட்டலில் சாப்பிட்றது. அப்படி தான் எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. இன்னும் தாராளமாக 2 பேர்லாம் சாப்பிட்டோம்னா ஒரு வாரத்துக்கே வந்து அந்த அமௌண்ட் வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்குன்னு ஹோட்டல்லே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், சாப்பிடலாம். பட் நம்மளோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸை பொறுத்து. என்னோடய சுச்சுவேஷன் இப்போ ஜாப்லெஸ்ஸாக இருக்கேன்லங்க. ஸோ இருக்கிற சேவிங்ஸில் அப்படியே ஓட்டணுங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. ஏர்ன் பண்ணிவிட்டு அதுக்கான பிளான் பண்ணி நம்ம செலவு பண்ணலாம், தப்பே கிடையாது. But paneer Manchurian fried rice ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை நான் அன்றைக்கி லன்ச் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கும் இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எங்களுக்கு பிடிச்ச காம்பினேஷன் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை கேட்கும்போது ஓ இவ்வளோ பேர்த்துக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குமா அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி பவர் வந்த உடனே பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறதெல்லாம் பண்ணி வச்சுட்டோம். இன்றைக்கி எல்லாருமே மீன் குழம்பு பற்றி கேட்குறீங்களா? ஸோ மீன் குழம்பை பற்றி ஒரு டீட்டெயில்டான வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு, அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எவ்வளோ எவ்வளோ எடுக்கணுங்கிறது முதற்கொண்டு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். சீக்கிரமாக அதை எடிட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஜெகன் தம்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ஃபுட்டில் போட்டாலும் சரி, அந்த vlog அந்த எதில் வந்தாலும் சரி ஜெகனோட கமெண்ட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ மீன் பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ எங்கள் வீட்டு மீன் குழம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அந்த ஒரு வீடியோவில் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். சீக்கிரம் எடிட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மீன் குழம்புக்கு வந்து ஹோம்மேட் மசாலா தாங்க. மீன் குழம்புக்கு மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாமே ஹோம்மேடாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எக்ஸப்ட் இந்த கரம் மசாலா, அதையும் வீட்லேயே ட்ரை பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அம்மா சிக்கானதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா ப்ரிப்ரேஷன் வந்து கொஞ்சம் அப்படியே பின் வாங்கிடுச்சு. மீன் குழம்பு மசாலா மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா இந்த மீன் குழம்புல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரக்குழம்பு, புளிக்குழம்பு எதுனாலும் வச்சுப்போம். ஸோ எல்லா குழம்புங்களுக்கும் இது வந்து மசாலா மெயின் மேஜர். அதோட மோட்டோ வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு பேஸ் பண்ணி அரைக்கிறது. அப்புறம் இன்னொன்று மட்டன் மசாலா அரைச்சி வைப்போம், வெறும் தண்ணி மிளகாத்தூள் அரைச்சி வைப்போம், மஞ்சத்தூள் அரைச்சி வைப்போம். இந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து பேக்கெட் பவுடர் இது யூஸ் பண்ண மாட்டோம். பட் இப்போது சுச்சுவேஷன் சரியில்லாதனால யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த மீன் குழம்புலாம் செஞ்சுட்டாலே வடித்த சாதம் தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அல்ட்ரா டயட் குக்கர் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக, கொஞ்சம் இல்லை நல்லா யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. ஏன்னா அந்த டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வடித்த சாதத்தோட டேஸ்ட் அப்படியே கிடைக்குது. கேஸை மிச்சம் பண்ணலாம், அதுதான் ஒரு கான்செப்ட். ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, 100 ரூபா சட்டி வாங்கி நான் பொங்கிட்டு போயிடுவேன், இதுக்கு 3000 ரூபாய்க்கு குக்கர் வாங்கி சாப்பாடு வடிக்கணுமாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன். நான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா குக்கருக்குள்ளே ரைஸ் போட்டு தண்ணி அதிகமாக வச்சாலுமே நான் குக்கரில் தான் வடிச்செடுப்பேன். ஏன் தனியாக பாத்திரத்தில் பண்ணுறது இல்லைன்னா கேஸ் அதிகமாக செலவாகும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். நீங்கள் யாராவது இந்த மாதிரி வடித்த சாதம் சாப்பிடணும் அப்படின்னா இந்த அல்ட்ரா டயட் குக்கர் வாங்குங்க. இந்த குக்கரில் எப்படி நம்ம சாதம் வைக்கிறதுங்கிறது ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஃபிஷ்ஷு பாருங்கள், மார்னிங் பண்ணி நான் மேக்னேட் பண்ணி வச்சது ஒரு 10-11 மணி இருக்கும், 11-12 மணி ஆயிடுச்சு ஃபிஷ்ஷெல்லாம் கழுகி எடுத்து இது கொண்டு வரதுக்கு. ஸோ அப்போ பண்ணது நான் ஈவினிங் நைட்டுக்கு தான் வறுக்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் கரண்ட் வந்தோடனே நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். மீன் நல்லா இருந்துச்சுங்க, எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்ளை பண்ணி ஒர்க் அவுட் ஆனதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். இந்த மீன் குழம்பு ரெசிபியும் ஃபிஷ் ஃப்ரை ரெசிபியும் தனியாக எடுத்து வச்சு கண்டிப்பாக உங்களோட ஒரு லாங் வீடியோவில் கிளியராக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா எப்போ மீன் குழம்பு போட்டாலும் எப்படி பண்ணுறது, எப்படி பண்ணுறது, ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற கமெண்ட்ஸ் கேட்குறீங்க. அதுக்காக தான். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. நீங்கள் ஷட் டவுனை இந்த மாதிரி அன்பிளான்டு சுச்சுவேஷனில் ஏதாவது மாட்டியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி யார் யாருக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் ஷட் டவுன் அப்போ இந்த மாதிரி மாட்டிருக்கீங்களா, இல்லை மாட்டினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. என்ன மாதிரியே சின்ன சின்ன விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா நானும் அப்படி தான் இருக்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.